الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال تبارك وتعالى في كلامه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى: وهذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوا لعلكم ترحمون. أن تقولوا إنما أنزل الكتاب على طائفتين من قبلنا وإن كنا عن دراستهم لغافلين. وقال النبي صلى الله عليه وسلم: إن رحمتي سبقت غضبي. رواه مسلم. அளவில்லா அருளும் நிகரில்லா கிருபையுமுடைய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். புகழ் அனைத்தும் அகிலங்களின் அதிபதியாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அவனுடைய திருத்தூதர் மனித சமுதாயத்தின் ஒப்பற்ற தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை வழிகாட்டுதல்களை இந்த உலகத்திலே நல்ல முறையில் பின்பற்றி நடந்த நடக்க இருக்கின்ற, குறிப்பாக படைப்புகளை விட்டு படைத்தவனை நோக்கி என்ற மிக உன்னதமான மனித சமுதாயத்திற்கு ஒப்பான ஒரு அறைகூவலை மையமாக வைத்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாநாட்டு திடலிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, படைப்புகளை விட்டு படைத்தவனை நோக்கி அழைப்பு விடப்பட்ட இந்த மாநாட்டிலே படைத்தவனாகிய இறைவனின் கருணையை பற்றி ஒரு சில நிமிடங்களில் ஒரு சில செய்திகளை என்னை பேச வேண்டும் என்று பணித்திருக்கிறார்கள். நான் அவனுடைய கருணைகளில் எதை பேச, அவனுடைய கருணைகள், அவன் இந்த மனித சமுதாயத்தின் மீது புரிந்திருக்கக்கூடிய அந்த அருள்கள் எண்ணி கணக்கிடக்கூடியவையா? ஒன்றா இரண்டா? ஓர் ஆயிரம் ஓர் ஆயிரம் சொல்லிக்கொண்டே போகலாம். நான் எதை சொல்ல?
அவையுடைய தலைவர் ஆரம்பத்திலே ஒரு வசனத்தை தன்னுடைய துவக்கத்தில் மொழிந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹாதா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா. இதோ இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோமே, இந்த நிகழ்வுக்காக இறைவன் நமக்கு நேர்வழி காட்டினானே, அந்த இறைவன் மிகவும் புகழுக்குரியவன். நம்மை முஸ்லீமாக வாழச் செய்தது, நம்மை இங்கே அவனை அறிவதற்காக ஒன்று திரட்டியது, நம்மை நம்மை என்று அவன் நமக்கு செய்த எல்லா கருணைகளையும் நாம் பட்டியலிடலாம். கண், காது, மூக்கு, கை, உலகத்தில் எவைகளெல்லாம் இறைவன் நமக்கு தந்திருக்கிறானோ அவ்வளவு அருட்கொடைகளும் அவனுடைய கருணையின் வெளிப்பாடுதான். நான் எதை சொல்லுவது, எந்த கருணையை இப்பொழுது நான் சொல்லுவது என்றால், சுருக்கமாக சொல்வதென்றால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமுதாயத்திற்காக ஒரு சில செய்திகளை முத்தாய்ப்பாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதிலே ஒரு சில செய்திகளை மட்டும் நான் உங்களுடைய சிந்தனைக்கு இப்பொழுது தரலாம் என்று விரும்புகிறேன். அன்பிற்கினியவர்களே, இறைவனுடைய கருணை அங்கேயும் எனாது எங்கும் பறந்து விரிந்து குறிப்பாக நம்மீது இருக்கிறது என்றால் நம்முடைய ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் அதிலே பட்டியலிட்டு பார்க்கலாம். இது இறைவனின் கருணைக்குட்பட்டது, இது இறைவனுடைய கருணைக்குட்பட்டது, இது இறைவனுடைய கருணைக்குட்பட்டது என்று. ஆனால் அந்த கருணையில் எல்லாம் மிகச்சிறந்த ஒரு கருணை இருக்கும் என்றால் அந்த கருணை இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய வழிகாட்டுதல் என்பதுதான். அந்த கருணையை மிக தெளிவாக பார்ப்பதற்கு முன்னால் இறைவன் இந்த கருணை குறித்து என்ன சொல்லியிருக்கிறான் என்று பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க புகாரியிலும் முஸ்லிமிலும் ரிவாயத்து செய்யப்பட்டது ஒரு நபிமொழி. இறைவன் முதன் முதலாக இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் படைக்கிறான். இந்த உலகத்தில் எத்தனை படைப்புகள் இருக்குமோ அத்தனை படைப்புகளையும் படைப்பாளனாகிய ஏக இறைவனாகிய அல்லாஹ் படைக்கிறான். படைத்து முடித்தவுடன் கதப கிதாபன், ஒரு வேதத்தை, ஒரு புத்தகத்தை அவன் புறம் வைத்து பாதுகாப்பதற்காக ஒரு புத்தகத்தை எழுதுகிறான். அந்த புத்தகம்தான் நாம் இப்பொழுது என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோமோ அந்த செய்திகள் பதிவு செய்யப்பட்ட லவ்ஹிம் மஹ்ஃபூஸ் என்று சொல்லப்பட்ட பாதுகாக்கப்பட்ட ஏடு. அந்த ஏடை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எழுதியதோடு தன்னுடைய அர்ஷோடு தன்னோடு வைத்துக் கொள்கிறான். ஃபஹுவ இன்தஹு அர்ஷி, அது அவனோடு அவனுடைய அரிசில் அவனோடு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஏட்டிலே இறைவன் எழுதுகிறானாம், இன்ன ரஹ்மதி சபகத் கதபி, என் அருள், என் கருணை, என் கருணை என் கோபத்தை மிஞ்சி விட்டு இருக்கிறது. முதல் வாசகம். சுப்ஹானல்லாஹ், யோசித்து பாருங்கள். இறைவன் கருணையாளன் என்பதற்கான முதல் அறிமுகம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தருகிறார்கள். இறைவன் எல்லா படைப்புகளையும் படைக்கிறான். படைத்த படைப்பினங்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழும் என்பது பற்றிய அத்தனை தகவல்களும் அதிலே பரிபூர்ணமாக இறைவனால் எழுதப்பட்டு விட்டது. எழுதப்பட்ட அந்த புத்தகத்தை தன்னோடு வைத்துக் கொள்ளும் பொழுது இறைவன் தனக்காக ஒரு விதியை நிர்ணயிக்கிறான். அந்த விதி என்ன தெரியுமா? இன்ன ரஹ்மதி சபகத் கதபி, என்னுடைய கோபத்தை என் கருணை விஞ்சிருக்கிறது என்று. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். கோபம் யாருக்கு வரும்? கோபம் யாருக்கு வரும்? யார் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு, யார் ஆளுகைக்கு கீழ் இருக்கிறார்களோ அவர்களுக்கு மீதுதான் கோபம் வரும். பரஸ்பரமாக எல்லோரும் எல்லோரும் மீதும் கோபத்தை கொள்ளலாம், ஆனால் காட்ட முடியாது. நான் எனக்கு மேல் இருக்கக்கூடியவர்கள் மேல், ஆட்சியாளர்கள் மேல், அதிகாரம் செலுத்தக்கூடியவர்கள் மேல், நிர்வாகம் செலுத்தக்கூடியவர்கள் மேல் என்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தலாம். ஆனால் அந்த கோபத்திற்கு ஒரு அளவுக்கு தான் எஃபெக்ட் இருக்கும். ஆனா யார் எல்லா வல்லமையும் கையில் வைத்திருக்கிறாரோ அவர் கோபப்பட்டால் அந்த கோபத்துடைய விளைவு பாரதூரமாக இருக்கும். எல்லாவற்றையும் படைத்த இறைவன் அந்த படைப்புகள் எல்லாவற்றினுடைய ஜாதகத்தையும் மிக தெளிவாக பதிவு செய்து வைத்திருக்கக்கூடிய இறைவன் தனக்காக ஒரு நியதியை வகுக்கிறானாம். அந்த நியதி ஒரு காலம் என்னுடைய கோபம் என்னுடைய கருணையை விஞ்சி முன்னால் இருக்காது என்று. இப்படிப்பட்ட கருணையாளன் இறைவன். அந்த கருணையாளன் தனக்குள்ள எப்படி கருணையை விதித்திருக்கிறான் தெரியுமா? அதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை இமாம் இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தங்களுடைய புத்தகத்திலே ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்காவது செய்தியாக பதிவு செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறானாம், யா இபாதி, என்னுடைய அடிமைகளே. இறைவன் அழைக்கக்கூடிய உன்னதமான அருமையானதொரு அழைப்பு. இறைவன் அழைக்கிறானாம், யா இபாதி, என்னுடைய அடிமைகளே. நாம் எல்லோரும் அவனுக்கு அடிமைகள் அல்லவா? அடிமைகளை அழைக்கிறான் அவன். யா இபாதி, என்னுடைய அடிமைகளே, இன்னி ஹர்ரம்து ஸுல்ம அலா நஃப்ஸி வஜஅல்துகு வஜஅல்துஹு பைனக்கும் ஹர்ரமா. யாருக்கும் அநீதி இழைக்க கூடாது என்று நான் எனக்கு ஹராமாக்கி இருக்கிறேன், அதே போன்று உங்களுக்கும் ஹராமாக்கி இருக்கிறேன்.
எந்த ஒரு நிறுவனமோ, எந்த ஒரு ஆட்சித்துறையோ, எந்த ஒரு அதிகார பீடமோ தனக்கு கீழ் இருப்பவர்களுக்கு முதலில் ஒரு தெளிவான வழியை காட்டி கொடுத்து அதற்கான நெறிமுறைகளை வகுப்பதுதான் மிகச் சிறந்ததொரு நடைமுறை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடிமைகளை படைத்து விட்டு அந்த படைப்பினங்களாகிய அடிமைகள் தங்களுக்குள் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையிலே பரஸ்பரம் பிரச்சனை வராமல் இருப்பதற்கு அருமையான வழிமுறைகளை சமூகத்திற்கு மத்தியிலே வகுத்து தருகிறாளாம். அதை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லுகிறார்கள். இது இறைவன் செய்த மிகப்பெரியதொரு கருணை. நான் அநீதி இழைப்பதில்லை, நினைத்தால் அதை செய்யலாம், என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது, நான் யாருக்கும் அநீதி இழைப்பதில்லை, அதே போன்று பிறருக்கும் அநீதி இழைக்க கூடாது என்று என்னுடைய அடிமைகள் எல்லோருக்கும் பொத்தம் பொதுவாக நான் விதிக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் செய்துவிட்டு சொல்லிவிட்டு சொல்கிறான். ஃபலா தஸாலமு, உங்களுக்குள்ளே நீங்கள் அநீதி இழைக்காதீர்கள். யா இபாதி குல்லுக்கும் வால்லும் இல்லா மன் ஹதைதுஹு, உங்களில் எல்லோரும் இந்த உலகத்திலே நெறிமுறை தவறாது, நெறிமுறை தவறி வழிகட்டு ஒன்றும் தெரியாதவர்களாக இருக்கிறீர்கள். ஃபஸ்தஸ்ஹிதூனி அஹ்திக்கும், என்னிடத்திலே நீங்கள் உங்களுடைய நேர்வழியை கேளுங்கள், நான் உங்களுக்கு நேர்வழியை தருகிறேன். இறைவன் படைத்தான், படைக்கணங்களை உருவாக்கி இந்த உலகத்திலே அவர்கள் போக்கிலே அவர்கள் வாழ வேண்டும் என்று விட்டுவிட்டான். அவர்களை பற்றி அவன் எந்த ஒன்றையும் சட்டை செய்யவில்லை. ஆனால் மறுமையில் அவன் கேள்வி கேட்பானாம். இப்பொழுது யார் குற்றவாளியாகுவது? படைப்பினங்களாகிய நாம அல்லது படைத்த இறைவனா? இல்லை, இறைவன் அந்த நியதியை மாற்றி அமைக்கிறான். நான் ஒரு நியதியை உங்களுக்கு மத்தியிலே அமைக்கிறேன், அந்த நியதி என்னை கட்டுப்படுத்துவதை போன்று உங்களை கட்டுப்படுத்த வேண்டும். உங்களுக்கு நான் நேர்வழியை காட்டுகிறேன், அந்த நேர்வழியை நீங்கள் பின்பற்றுங்கள், பின்பற்றினால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லிவிட்டு மேலும் சொல்லுகிறான், யா இபாதி குல்லுக்கும் ஜாஇஉன் இல்லா மன் அத்அம்துஹு, உங்களிலே எல்லாரும் பசித்தவர்கள் தான், உங்களுக்கு யாருக்கு நான் உணவளித்தேனோ அவருக்குத்தான் உணவு. உலகத்தில் எவ்வளவு கஷ்டப்படக்கூடிய மக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகத்தில் எவ்வளவு கஷ்டப்படக்கூடிய மக்களை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இறைவனுடைய கருணை இல்லை என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு உணவு கிடைக்காது. இன்று இந்த நிமிடம் இந்த நொடிப்பொழுது வரையிலும் நாம் உலகத்திலே இதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இறைவனுடைய பேரருளால் ஒரு காலத்தில் இருந்த பட்டினி சாவுகள் எல்லாம் இப்பொழுது இல்லை. ஆனால் இறைவனுடைய கருணையும் கிருபையும் இல்லாதிருந்தால் அடிக்கக்கூடிய அத்தனை புயல்களுக்கும் பொழியக்கூடிய அத்தனை மழைகளுக்கும் அல்லது சீதோசன சூழ்நிலைகளுக்கும் நம்மிலே பலருக்கு பல இடங்களிலே எதுவும் உண்பதற்கு கிடைக்காமலே ஆகியிருக்கலாம். என்றாவது நம்மிலே ஒவ்வொருவரும் கையை உயர்த்தி நம்முடைய மனதை தொட்டு சொல்லுவோம், நான் இத்தனை நாட்கள் தொடர்ச்சியாக பட்டினியில் கிடந்திருக்கிறேன் என்று.
இறைவன் உலகத்தில் செய்த மிகப்பெரியது ஒரு கருணை நமக்கு உணவளித்தது. அது மட்டுமல்ல, இறைவன் சொல்கிறான், நீங்கள் ஆடை இருக்கிறீர்கள், உங்களுக்கு நான் ஆடை தருகிறேன், நீங்கள் மானத்தை மறைப்பதற்காக உங்களுக்கு எல்லா வசதிகளையும் செய்து தருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒவ்வொன்றையா அடுக்கிவிட்டு இறைவன் அடுத்து சொல்கிறான். அதுதான் கவனிக்கத்தக்க விஷயம். ஏன்னா உலகத்துல இறைவனுடைய கருணை, இறைவனுடைய கடாட்சம் என்றால் அவனுடைய பார்வையெல்லாம் அவனிடமிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அருட்கொடைகளை குறித்ததாகத்தான் இருக்கும். இறைவன் அதை தாண்டி சொல்கிறான், அடிமைகளே, இயல்பிலேயே தன்னுடைய சொந்த சித்தாந்தத்தின்படி சிந்தனையின்படி நடக்கக்கூடிய ஆற்றல் கொடுக்கப்பட்ட சுய விருப்பு வெறுப்புகளை பயன்படுத்தக்கூடிய தன்மை கொடுத்து படைக்கப்பட்ட என்னுடைய அடிமைகளிலே உங்கள் எல்லோருக்கும் நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். இன்னக்கும் துஹ்திஊன பில்லைலி வன்னஹார். அல்லாஹ் செய்த கருணையில மிகப்பெரிய கருணை இது. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த வாசகத்தை சொல்வதற்கு முன்னால் நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். இறைவன் சொல்லி காட்டுகிறான், வஹாதா கிதாபுன் அன்ஸல்நாஹு முபாரக்குன். மனிதர்களை படைச்சான், படைத்தவனாகிய இறைவன் படைத்து விட்டோம், அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து விட்டு அப்படியே போகட்டும் என்று விட்டுவிடவில்லை. விட்டுவிடாமல் நமக்கு இறைவன் ஒரு வேதத்தை அருள் செய்தானாம். வேதத்தை அருள் செய்து விட்டு சொல்லி காட்டுகிறான், வஹாதா கிதாபுன் அன்ஸல்நாஹு முபாரக்குன். இதோ நாம் ஒரு வேதத்தை இறக்கி அதை அருள் பொருந்தியதாக உங்களுக்கு தந்திருக்கிறோம். ஃபத்தபிஊஹு வத்தகூ லஅல்லக்கும் துர்ஹமூன். நீங்கள் கருணை காட்டப்படும் பொருட்டு, இறைவன் புறத்திலே இருந்து உங்களுக்கு கருணை கிடைக்கப்படும் பொருட்டு அதை நீங்கள் பின்பற்றுங்கள். கருணை கிடைக்கிறதுக்கான வழியையும் சொல்லி காட்டுறான். படைச்சிட்டு நமக்கு தேவையான எல்லாவற்றையும் தந்துவிட்டு நான் கருணையாளனாக இருக்கிறேன் என்று மட்டும் இறைவன் சொல்லவில்லை. நாம் கருணையை அடைவதாக இருந்தால் இறைவனுடைய யதார்த்த கருணை நமக்கு கிடைப்பதற்கான வழியை இறைவன் சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகிறான். ஃபத்தபிஊஹு வத்தகூ லஅல்லக்கும் துர்ஹமூன். நான் உங்களுக்கு இறக்கிய அந்த வேதத்தை பின்பற்றி அவனை அஞ்சுங்கள், உங்களுக்கு கருணை கிடைக்கும். கருணை கிடைப்பதற்கான வழி இன்னைக்கு quran நம்ம கையில இருக்கு, இன்னைக்கு hadees நம்முடைய கையில இருக்கு. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று வாழ்ந்த சமுதாயத்திற்கு இஸ்லாமை எப்படி சொன்னார்களோ அப்படியே நம்முடைய கை வரையிலும் இன்று இஸ்லாம் மிக தெளிவாக வெள்ளிடை மலை போல் வந்து சேர்ந்திருக்கிறது. இதிலே கிஞ்சிற்றும் சந்தேகம் கொள்வதற்கு யாருக்கும் எந்த வாய்ப்பில்லை. ஆனால் நாம் தான் சொல்கிறோம், எங்களுக்கு சரியான வழிகள் கிடைக்கவில்லை, முறையாக பின்பற்றுவதற்கான வழிகள் இல்லை என்று. வழியை பின்பற்றாமல் இன்று பல மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேள்வி கேட்கிறான். இந்த இடத்திலே அவர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி அவர்களுக்கு உணர்த்துகிறான். அன் தகூலு இன்னமா உன்சிலல் கிதாபு அலா தாயிஃபத்தைன் மின் கப்லினா. எங்களுக்கு முன்னிருந்த மக்களுக்கு வேதம் அருள் செய்யப்பட்டது, எங்களுக்கு முறையான வழிகாட்டுதல் இல்லை என்று உலகத்தில் இருக்கக்கூடிய யாரும் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக.
முஸ்லிம்களே கூட இன்னைக்கு நிறைய பேர் எங்களுக்கு quran தெரியாது, எங்களுக்கு hadees தெரியாது, சரியான முறையில் எங்களுக்கு வழிகாட்டுதல்கள் வரவில்லை என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்திற்கு வேதம் அருள் செய்யப்பட்டது, எங்களுக்கு முறையாக வேதம் வரவில்லை என்று சொல்லக்கூடாது என்பதற்காகத்தான். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். வயின் குன்னா அன் திராசத்திகும் லகாஃபிலூன், நாங்கள் படிக்காமல் விளங்காமல் இருந்து விட்டோம் என்று நீங்கள் சொல்லாமல் இருக்கும் பொருட்டு உங்களுக்கு வேதத்தை இறக்கியிருக்கிறோம். இறக்கியதை நீங்கள் பின்பற்றினால் உங்களுக்கு கருணை கிடைக்கும். கருணை எப்படி கிடைக்கும் சொல்லப்பட்டுருச்சு. எது கருணை என்பதும் தெரிந்து விட்டது. எது கருணை? சாப்பிடுறதும் சாப்பாடுக்கு கிடைச்சதும், கண்ணை கொண்டு பார்ப்பதும் காதை கொண்டு கேட்பதும், உலகத்தில் எவைகளை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமோ அது எல்லாமும், இது எல்லாமும் ஒரு பக்கத்தில் ஒன்றாக சொன்னாலும் ஒரு மனிதனை உயர்தனையாக உலகத்திலே வாழ வைக்கிறான இறைவன், அதுதான் அவன் செய்த மிகப்பெரியதொரு கருணை. மிகப்பெரியதொரு கருணை. எப்படிப்பட்ட கருணை தெரியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த யதார்த்தமான நேர்வழியை பின்பற்றாத பலர் மிகப்பெரிய அறிவு ஜீவிகளாக இருப்பார்கள், புத்திஜீவிகளாக சமுதாயத்தில் இருப்பார்கள், மிகப்பெரிய பதவிகளுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள், எண்ணற்ற பட்டங்களை பெற்றிருப்பார்கள். ஆனால் சுய அறிவை கொண்டு தங்களை முறையாக சுத்தம் செய்யக்கூட தெரியாதவர்களாக இருப்பார்கள். இருக்கிறார்களா? மிகப்பெரிய பதவிகளை ஆளக்கூடியவர்கள் தங்களை அறியாமலேயே தங்களை விட தரம் தாழ்ந்த மகா மோசமான மனிதர்களுக்கு முன்னரோ அல்லது இவர்களுடைய கைகளால உருவாக்கப்பட்ட சிலைகளுக்கு முன்னரோ கைகட்டி வாய் மௌனிகளாக காதுகளை பிடித்து அல்லது கன்னத்தில் அடித்துக் கொண்டு முழந்தாளிட்டு அமர்ந்தும் அல்லது தோப்பு கட்டம் என்ற பெயரிலே குனிந்தும் எழுந்தும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். நடக்கிறதா இது? நாம நமக்கு முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறதுதான். பலருக்கு இன்னும் கருணை கிடைக்கவில்லை. அந்த கருணை கிடைக்காதவர்களை பார்த்து இறைவன் சொல்கிறான், உங்களுக்கு நான் வேதத்தை தந்திருக்கிறேன், அதை நீங்கள் பின்பற்றினால் உங்களுக்கு கருணை கிடைக்கும். இந்த வாசகத்தோடு இந்த வாசகத்தை சேர்த்து பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கிடைக்க பெற்ற மக்களாகிய நாம் இருக்கிறோமே, என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? quran கையில இருக்கு, hadees நம்ம கையில இருக்கு. ஒரு கையில் இறைவேதம், மறு கையில் நபி போதம், இருக்கையில் எனக்கு என்ன கவலை? ம், படிச்சா போதுமா? படிச்சா போதுமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள் இந்த செய்தியை, இன்னக்கும் துக்திஊன பில்லைலி வன்னஹார், அந்த வேதத்தை கையில வச்சுக்கிட்டு தான் நீங்க இரவும் பகலும் தீமை சென்று கொண்டிருக்கிறீர்கள், தவறிழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், குற்றம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். வானகஃபிரு துனூப ஜமீஆ, செய்யக்கூடிய எல்லா தவறுகளுக்கும் நான் மன்னிப்பு வழங்க தயாராக இருக்கிறேன். என்னிடத்திலே பாவ மன்னிப்பை கேட்பது யார்? யா இபாதி இன்னக்கும் லன் தப்லுகு தர்ரி ஃபததுர்ருனி. எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்தில் திரண்டு எனக்கு நீங்கள் தீங்கு செய்ய நினைத்தால் உங்களால் ஒரு காலமும் தீங்கு செய்ய இயலாது. நீங்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு ஒரு இடத்திலே நின்று எனக்கு நீங்கள் நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் உங்களால் நன்மை செய்ய இயலாது. எல்லாவற்றுடைய ஆட்சி அதிகாரமும் எனக்குத்தான் இருக்கிறது. உங்களில் உள்ள எல்லாருடைய அதிகாரமும் எனக்குத்தான் இருக்கிறது. உங்கள் எல்லாரை பற்றிய எல்லா ஞானமும் எனக்குத்தான் இருக்கிறது. நீங்கள் எதெல்லாம் கேட்கிறீர்களோ அவ்வளத்தையும் நான் தந்தா கூட என்னுடைய அருட்கொடை கருணை என்று இருக்கிறது, அதிலே எந்த அளவிற்கு குறையும் என்றால் அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், எந்த அளவிற்கு குறையும் என்றால் மா நகஸ ذلك மிம்மா இந்தி இல்லா கமா யன்குசுல் மிஹ்யது இதா உத்கிலல் பஹர். ஒரு ஊசியை எடுத்து அந்த ஊசியை கடலுக்குள்ளே அழுத்தி கடலிலிருந்து வெளியெடுத்து பார்த்தால் அந்த ஊசியிலே எவ்வளவு தண்ணீர் ஒட்டியிருக்குமோ அந்த அளவிற்கு தான், அதை விட கம்மியான அளவுதான் நான் உங்களுக்காக தரக்கூடிய அந்த கருணை, அந்த அருட்கொடை உங்களை இந்த உலகத்திலே வந்து அடைந்திருக்கிறது. அந்த அளவுக்கு தான் இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே அவனுடைய கருணை அனுபவிச்சிருக்கிறோம். அது எப்படிப்பட்ட கருணை தெரியுமா? இந்த உலகத்துல எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய கருணை இருக்கிறது. ஒருவர் ஒருவருக்கு, தாய் மகனுக்கு, தகப்பன் தனையனுக்கு, பிள்ளைக்கு பெற்றோர் என்று, பெற்றோருக்கு பிள்ளை என்று, அல்லது யாரெல்லாம் இந்த உலகத்திலே பரஸ்பரம் கருணையை பரிமாறிக்கொள்கிறார்களோ அத்தனை கருணைக்கும் இறைவன் முத்தாய்ப்பாக ஒரு செய்தியை சொல்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக முஸ்லிமிலே ரிவாயத்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னிடத்திலே நூறு கருணைகளை வைத்திருக்கிறானாம். இந்த மனித சமுதாயத்திற்கு தன்னுடைய படைப்புகளுக்கு பரிபாலிப்பதற்காக நூறு மடங்கு கருணைகளை வைத்திருக்கிறானாம். அந்த கருணையிலே தொண்ணூத்தி ஒன்பதை தனக்குள்ளே தனக்காக தன் பிரத்யேக அடியார்களுக்கு கொடுப்பதற்காக வைத்துவிட்டு ஒரே ஒரு பங்கை மட்டும் இந்த உலகத்திலே கொடுக்கிறானாம். அதைத்தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜின்களும் மனித இனமும் இந்த உலகத்திலே இறைவனால் படைக்கப்பட்ட கால்நடைகள் உட்பட உயர்தினையும் அகரிணையும் எல்லாமும் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஃபபிஹா யத்தஆதஃபூன ஃபபிஹா யத்தராஹமூன. அதை கொண்டுதான் பரஸ்பரம் ஒவ்வொரு ஜீவராசிகளும் தங்களுக்குள்ளே பரஸ்பரம் அன்பையும் தங்களுக்குள்ளே கருணையையும் பிரியத்தையும் ஒண்ணுக்கொன்று பயன்படுத்திக் கொள்கிறது. எந்த அளவிற்கென்றால் ஹத்தா தர்ஃபஉ தாப்பா ஹாஃபிரஹா அன் வலதிஹா ஹஷ்யத அன் துஸீப. ஒரு விலங்கு, ஒரு கால்நடை, அது நீங்கள் ஆடாக எடுத்துக் கொள்ளலாம், மாடாக எடுத்துக் கொள்ளலாம். இந்த ஆடோ மாடோ ஈனக்கூடிய அந்த குட்டி ஈன்று கீழே விழும் பொழுது அது விழுத ஒரு சில நிமிடத்தில் அது எழுந்திருக்க தயாராகிவிடும், தன்னை தயார்படுத்தி எழுந்திருப்பதற்கு தயாராகிவிடும். ஆனால் விழுந்த உடனேயே அதனுடைய தாய் தன்னுடைய காலின் பிளம்புகள் தன்னுடைய குட்டியின் மீது பட்டுவிடக்கூடாது என்பதற்காக எட்டி நிற்கிறதாம் காலை உயர்த்தி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.
ஒரு ஜீவராசி அதற்கென பறந்து விரிந்த பெரிய அறிவு ஒன்று கிடையாது. ஆனால் தன்னுடைய அந்த குட்டிக்கு கருணை காட்ட வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதை விளங்குகிறது. இறைவன் அதற்கு விளக்கியிருக்கிறான். அந்த விளக்கத்தை பெற்றிருக்கக்கூடிய அந்த ஜீவராசி தன்னுடைய காலை நகர்த்தி உயர்த்தி வைக்கிறதே, அது கூட மனிதர்களும் நீங்களும் பயன்படுத்தக்கூடிய அந்த இறைவன் தந்த நூறு மடங்கில் ஒரே ஒரு மடங்காகிய அந்த கருணை என்று அல்லாஹுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய அந்த கருணை இதுதான். ஆனால் இறைவனுடைய பங்கில் அது நூறில் ஒரு பங்குதான். அந்த ஒரு பங்கை கொண்டுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் மனிதர்களும் ஜின்களும் இறைவனால் படைக்கப்பட்ட அத்தனை படைப்புகளும் தங்களுக்குள்ளே பரிமாறிக்கொள்ளக்கூடிய கருணை. இந்த கருணையை தாண்டி இறைவன் ஒரு கருணையை வைத்திருக்கிறானாம். அது தொன்னூற்று ஒன்பது மடங்கு நாம் இந்த உலகத்திலே பயன்படுத்தக்கூடிய ஏனைய ஜீவராசிகள் பயன்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை கருணைகளையும் தாண்டியது, அத்தனை இரக்கங்களையும் தாண்டியது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்பிற்கினியவர்களே, நாம் இந்த இடத்திலே நம்மை பார்த்து கேட்டுக்கொள்ளக்கூடிய கேள்வி இதுதான். நம்மில எல்லோரும் அந்த கருணையை பெறுவதற்கு தயாரானவர்களாக இருக்கிறோமா? அந்த கருணையை பெறுவதற்கு தயாராக இருக்கிறோமா? இறைவன் அழைக்கிறான், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்ட என்னுடைய அடியார்களே, ஒரு காலமும் அல்லாஹ்வுடைய கருணையிலிருந்து நீங்கள் நிராசை அடையாதீர்கள். அல்லாஹ்வுடைய கருணை மிக விசாலமானது. அந்த விசாலமான கருணையில இருந்து நீங்கள் நிராசை அடையாதீர்கள். இன்னைக்கு நிராசை அடையக்கூடிய எத்தனையோ பேர்கள் முஸ்லிம்கள் கூட நாம் பார்க்கிறோம், தூக்கிட்டுக் கொள்கிறார்கள். பார்க்கிறோமா? முஸ்லிம்களில் சிலரை பார்க்கிறோம், தூக்கிலிட்டுக் கொள்கிறார்கள். என்ன பிரச்சனை? உலகத்துல ஏதோ சில பிரச்சனை, கடன் பிரச்சனையா இருக்கலாம், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனையா இருக்கலாம், அல்லது ஏதாவது தொழில் ரீதியாக பிரச்சனையா இருக்கலாம். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு தரக்கூடிய வேதத்தை இறைவன் கருணையாக நமக்கு இறக்கி தந்து விட்டான். அந்த கருணையை சரியாக கைபிடிப்போம் என்றால் நமக்கு களங்கம் இல்லாத நல்ல உயர்வான ஒரு வாழ்க்கை வரும் என்ற தேடல் இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கைக்கு தாங்களே முற்றுப்புள்ளி வைத்துக் கொள்ளக்கூடிய மக்கள் இன்று உருவாகி இருக்கிறார்கள் என்றால் இறைவனுடைய கருணையை விட்டு இவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. மற்றவர்களை பற்றி நாம் பேசுவதற்கில்லை. இங்கே முஸ்லிம் அல்லாதவர்கள் கூட இருப்பார்கள், அவர்களும் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். இறைவனுடைய கருணை விசாலமானது என்று இறைவன் தன் பால் அழைக்கும் பொழுது அவன் அல்லாதவர்களின் பால் நாம் செல்வது எந்த விதத்தில் நியாயம்? எப்படி அழைக்கிறான் இறைவன்? என்ன அடிமைகளே, என்ன அடியார்களே, என்னுடைய கருணை உங்களுக்கு விசாலமாக இருக்கும் பொழுது ஏன் என்னுடைய கருணையை விட்டு செல்கிறீர்கள்? அதை இப்படி சொல்லி காட்டுகிறான். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன் மன்னிக்கக்கூடியவனாகவும் மிக்க கருணையாளனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்ட, அந்த கருணையை விட்டு நாம் செல்கிறோம் என்றால் நாம் எங்கே செல்கிறோம், நாம் செல்லக்கூடியது நம்மை எங்கே கொண்டு போய் விடும் என்பதை நாம் கேள்வி கேட்டு நமக்குள்ளே கருணையை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டியது நம்மிலே ஒவ்வொருவர் மீதும் கடமையாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இறைவனுடைய கருணை அங்கிங்கனாதபடி எல்லா விஷயங்களிலும் விசாலமாக இருந்தாலும் இறைவன் மனித சமுதாயத்திற்கு செய்திருக்கக்கூடிய கருணையிலே, இறைவன் மனித சமுதாயத்திற்கு செய்திருக்கக்கூடிய உபகாரங்களிலே மிகப்பெரிய சிறந்த கருணை உபகாரம் இருக்கும் என்றால் அவன் மனிதர்களுக்கு தரக்கூடிய நேர்வழிதான். காரணம் என்ன தெரியுமா? அந்த நேர்வழியை அடைந்து விட்டால் இந்த உலகத்திலே எல்லாரும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு மடங்கை தவிர்த்து விட்டு தொண்ணூற்றி ஒன்பது மடங்கு கருணையை என் அடிமைகளுக்காக நான் மறுமையில் வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறானே, அதை அடைய முடியும். அதை அடைவதற்கான முயற்சி என்ன என்பதுதான் நாம் நமக்கு முன்னால் வைக்கக்கூடிய கேள்வி. முஸ்லிம் அல்லாதவர்கள் அந்த கருணையை அடைய வேண்டும் என்றால் இறைவனை ஏற்றுக்கொள்வதுதான் தீர்வு, இறைவனுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதுதான் தீர்வு, இறை தூதரை விசுவாசிப்பதுதான் தீர்வு. இறைவன் இறை தூதர் மூலமாக இந்த மனித சமுதாயத்திற்கு வழங்கிய வேதத்தை தங்களுடைய வாழ்க்கையின் வழிகாட்டுதலாக ஏற்றுக்கொள்வதுதான் தீர்வு. அது ஒன்றுதான் அவனுடைய கருணையை பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். முஸ்லிம்களே, நாம் நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியும் எத்தனையோ குற்றங்களும் தவறுகளும் எத்தனையோ பாவங்களும் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த பாவங்களும் குற்றங்களும் அந்த தவறுகளும் இறைவனிடத்திலே என்னதான் எண்ணி கணக்கிடப்பட்டாலும் அவனுடைய கருணை நமக்கு முந்தும் என்றால், அவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும் என்றால், நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே நமக்கு ஒரு உன்னத உயர்ந்த நல்ல இடம் இருக்கும். இறைவன் நல்லவர்களுக்காக தேக்கி வைத்திருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு அந்த அருள் கருணை நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதில் குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒரு செய்தியை நான் உங்களுடைய நினைவுக்கு கொண்டு வருகிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் நன்மையை செய்வதற்காக கடுமையான முயற்சி மேற்கொள்கிறான், அவனுடைய நன்மைகள் அவனுக்கு பலன் தருவதற்காக மறுமை வருகிறது. இறைவனுடைய அருள் இல்லை என்றால், இறைவனுடைய கருணை இல்லை என்றால், இறைவனுடைய கடாட்ச பார்வை இல்லை என்றால் அவன் சொர்க்கம் செல்ல முடியாது. முஸ்லிமா இருக்கிறேன்னா, நான் என்னை தௌஹீதுவாதின்னு சொல்றேன், நான் quran சொன்ன பின்பற்றக்கூடியவன் சொல்றேன், எங்கிட்ட அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லக்கூடிய பின்பற்றக்கூடிய வழிகளை எல்லாம் பின்பற்றி நடக்கக்கூடிய உன்னதமான பண்புகள் இருந்தாலும் இறைவனுடைய கருணை கிடைக்கவில்லை என்றால் நான் சொர்க்கம் செல்ல முடியாது. இந்த வாசகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது சஹாபாக்கள்ல சிலர் திருப்பி கேட்கிறாங்க, அன்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, நீங்களும் இந்த கேட்டகரிக்குள்ள வருவீங்களா?
எப்ப பார்த்தாலும் சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதரிடத்துல பல கேள்விகள் கேட்டிருக்கிறார்கள். அந்த கேள்விகள்ல எதை எடுத்தாலும் சொர்க்கம் போறது சம்பந்தமான கேள்விகள் தான் அதிகமா இருக்கும். நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல அல்லாஹ்வுடைய கருணை கிடைக்காட்டா யாரும் சொர்க்கம் போக முடியாதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் போது திருப்பி உடனே தோழர்கள் கேட்கிறார்கள், நீங்களுமா அல்லாஹ்வுடைய திருத்தூதரே? நஅம், நானும் தான் அல்லாஹ்வுடைய கருணை கிடைக்கவில்லை என்றால் சொர்க்கம் செல்ல முடியாது என்று சொன்னார். அப்போ அல்லாஹ்வுடைய கருணை நமக்கு கிடைப்பதற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சி தான் சரியானதொரு முயற்சி. அந்த முயற்சி சரியான முயற்சி என்றால் அது அல்லாஹ்வுடைய வேதத்தை பின்பற்றுவதும் அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய நடைமுறைகளை விசுவாசிப்பதும். அந்த இருவரும் எந்த வழிமுறைகளின்படி நாம் நடக்க வேண்டும் என்று இந்த உலகத்திலே கட்டளையிட்டிருக்கிறார்களோ அந்த கட்டளையை நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியும் நம்முடைய எல்லா செயல்களிலும் கொண்டு வருவதற்கு நம்மிலே ஒவ்வொருவரும் எடுக்கக்கூடிய முயற்சி தான் நிச்சயமாக அல்லாஹுடைய கருணையை, அல்லாஹுடைய அந்த இரக்கத்தை நமக்கு பெற்றுத்தரும். அந்த கருணையும் இரக்கமும் நமக்கு கிடைக்கவில்லை என்றால் இறைவன் நம்மை அந்த கூட்டத்திலிருந்து காப்பாற்றட்டும். அப்படிப்பட்ட மோசமான கூட்டத்திற்கு நம்மை இறைவன் ஆளாக்க வேண்டாம். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இறைவா, நீ மகா பெரிய கருணையாளன், உனக்காகத்தான் இங்கே கூடியிருக்கிறோம், உன்னுடைய மார்க்கத்தை அறிவதற்காகத்தான் கூடியிருக்கிறோம். எங்களுடைய இந்த இயலாமையை நீ விளங்கிக்கொள் இறைவா. எங்களுடைய இந்த இயலாமையை நீ உன்னுடைய அருளாக எடுத்துக்கொண்டு எங்களுக்கு நீ உன்னுடைய கருணையை தந்த அருள்ச்சி என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.